ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. கிருபா வந்து வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் இந்துவையை வந்து பார்க்க சொல்லிட்டு போயிருப்பாங்க. அங்கே பார்த்தோன்னா பின்னாடியே நம்ம கருணாவும் தெரிஞ்சிட்ருக்காங்க. கடைசியில் பார்த்தோன்னா இந்து வந்து கிச்சனில் சமைச்சிட்ருக்காங்க. அப்படின்னு பார்த்து காய்கறி வெட்டும்போது இந்து கையில் வந்து லேசாக கீறி பட்டுருது. உடனே கருணா துடிச்சு போயிடுறாங்க. அதை வெளிக்காட்டாமல் ஏய் பார்த்து பண்ண மாட்டியா அப்படின்னதும் கையில் வச்சிருந்த கூர்மையான பொருள் எடுத்து நம்ம கருணா முன்னாடி நீட்டுறாங்க இந்து. ஆவோன்னா இப்படியே மாறிடு, இங்கே பாரு முதல்ல கொடு நானே கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு போதும், இங்கே பாரு இந்த வேலைகளெல்லாம் என்ன தானே பார்க்க சொன்னாங்க, நீ என்னன்னா என்னை எந்த ஒரு வேலையும் பண்ண விடாம நீ ஏன் பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், பேசாம நீ இங்கிருந்து போறியா, உன்னாலதான் எனக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு போதும், அடிப்பாவி ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா இப்போ என்னலையே நீ பழி போடுறியா அப்படின்னு கருணா வந்து சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு சாமி, நீ எந்த ஒரு ஹெல்ப்பும் எனக்கு பண்ண வேணாம், என் வேலையை பார்க்க எனக்கு தெரியும், நீ இங்கிருந்து போனாலும் எனக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னதும், சரி முதல்ல கையை சரி பண்ணிட்டு வந்து காய்கறி கட் பண்ணலாம் இல்லை, அதே கையோடையா கட் பண்ண போற, சாப்பிட்றது நாங்கள் ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு கருணா சொன்னதும் அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னுட்டு வாஷ் பண்ணிட்டு வந்து நம்ம இந்து வந்து கட் பண்ணலான்னு எடுக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க பாரு, நீ சரியான நேரத்துக்குள்ள வேலையை முடிக்கலன்னா கிருபாண்ணா வந்து என்ன பண்ணுன்னு தெரியும் இல்லையா, ஏற்கனவே அவங்க பேச்சை மீறி நீ ஹாஸ்பிட்டலுக்கு போனதால அந்த கோபத்துல வேற இருக்காரு, நீ வேற ஒழுங்கான வேலைக்காரியா நடந்துக்கலன்னா அவ்வளோதான், உனக்கான அந்த 10 லட்சம் ரூபா பணமும் கிடைக்காது. இங்க பாரு முதல்ல கொடு, நான் காய்கறி கட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னதும் இந்துவும் யோசிச்சு பார்த்துட்டு சரிங்க சொல்றாங்க. அங்க பார்த்தோம்னா ரொம்ப வேகமா காய்கறியெல்லாம் கட் பண்ணி நம்ம கருணா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. கூடவே இந்துவும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நல்லபடியா கருணா சமைச்சு முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம இந்து வந்து ரொம்ப thanks, சொல்லப்போனா நான் சமையல்ல எந்த வேலையுமே பார்க்கல, நீ தான் சமையலையே ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்க அப்படின்னதும், ஏய் இதெல்லாம் உன் மேலே இருக்கிற அக்கறையால இல்லை, எங்க நீ என் மேலே பழி போட்டுருவல, அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, ஸோ என் அண்ணன் குடும்பத்தை பற்றி தாழ்வாக நினைக்கக்கூடாது, அதனால தான் அப்படின்னதும் உடனே இந்து வந்து முறைக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா போனா வந்து மாமா என்னாச்சு மாமா, சமைச்சு முடிச்சிட்டாளா? ஆமாம் சமைச்சு முடிக்க வச்சுட்டோம்ல அப்படின்னதும் மாமான்னா மாமா தான் என்கிற மாதிரி போனா வெறும் முட்டாள்தனமாக நடந்துக்கிறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம கிருபா வராங்க. இங்கே பாருங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிளம்பிட்டாங்க, என்ன எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா அப்படின்னதும் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க, சூப்பர், பரவாயில்லையே, சரியான வேலைக்காரி தான். இங்கே பாரு கருணா, என்ன சரியா முடிச்சிட்டாளா, எல்லா சமையலும் முடிஞ்சிருச்சா அப்படின்னதும் ஆமான்னு எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனி நம்ம சித்ரா ரெடியாகி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தால் சரிதான் அப்படின்னதும் சரி சரி போனா சித்ராவை ரெடி பண்ணி வச்சுக்கோ, இன்னும் கொஞ்ச நேரத்தால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுவாங்க அப்படின்னதும் உடனே போனா என்ன பண்ணுறாங்கன்னா சித்ரா கிட்ட போகிறாங்க. சித்ரா என்ன ரெடி ஆயிட்டியா அப்படின்னதும் இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுவாங்க, அதனால ரெடி ஆகு. இங்கே பாரு, இந்த புடவையை தான் கட்ட போறியா, இது நல்லா இருக்கு, சரி இதையே கட்டு அப்படின்னதும் சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீ வெளியில போறியா அப்படின்னு சித்ரா சொல்றாங்க. சரி அப்படின்னுட்டு போனா வெளியில வந்ததும் இங்க பார்த்தோம்னா சித்ரா வந்து லொக் பண்ணிட்டு கதவை திறக்காம இருக்காங்க. இதை பார்த்து நம்ம சித்ரா வந்து கதவை தட்டிட்டே இருக்காங்க. ஆனா கதவு திறப்படுற மாதிரி இல்லை. உடனே அந்த இடத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நம்ம இந்து கருணா ஓடி வந்து நம்ம கருணா வந்து கதவை உடைச்சிட்டு வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சித்ரா வந்து அந்த இடத்துல தவறான முடிவெடுக்கிறாங்க. இதை பார்த்த கருணா ஓடி போய் காப்பாற்றி சித்ரா கன்னத்திலே வந்து அடிக்கிறாங்க. பைத்தியமா, இந்த விஷயம் மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் சித்ரா, ஏன் இப்படி ஒரு காரியம் பண்ண துணிஞ்சா அப்படின்னு போது, இல்லைன்னா எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல, இப்படி சின்ன வயசுல கல்யாணம் பண்றதை விட நான் உயிரோட இல்லாம போறதே நிம்மதியா இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு வாழவே பிடிக்கலன்னா இப்படி ஒரு வாழ்க்கையும் வேணாம், நான் இப்படி வாழவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சித்ரா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு சித்ரா, நம்ம வாழ்க்கைக்கான முடிவு இதுதானா, நம்ம வாழ்றதுக்கு அர்த்தமே இல்லை. இங்க பாரு, இப்போ கல்யாணமா நடந்துச்சு, உன்னை பொண்ணு தானே பார்க்க வராங்க, அன்னைக்கு கூட அப்படியே தான் உன்னை பொண்ணு பார்க்க வந்து எப்படி தட்டுன்னு போயிடுச்சு, அதே மாதிரி தான் கடவுள் இருக்காரு, எந்த பிரச்சனையும் நடக்காது, உன் பக்கம் நான் இருக்கேன். இங்க பாரு, தேவையில்லாம மனசு போட்டு குழப்பி இந்த தவறான முடிவுகள் எடுக்காம ரெடி ஆகுற வேலையை பாரு, புரியுதா அப்படின்னதும் ஆமா சித்ரா, உன் அப்பாவை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, நீ என்ன இப்படி பண்ண பார்த்துட்ட, நான் பயந்தே போயிட்டு தெரியுமா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சித்ரா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம கருணா என்ன பண்றாங்கன்னா, போவனா நீ கொஞ்சம் வெளியில வா அப்படின்னு கூட்டிட்டு வராங்க. இங்க பாரு, இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரிய வேணாம், தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும், புரியுதா அப்படின்னதும் சரி மாமா நான் சொல்ல இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் இந்து வந்து சித்ராவுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு, பொண்ணுங்க நாம எதிர்த்து நிக்கணுமே தவிர இப்படி கேவலமா தவறான முடிவுகள் எல்லாம் எடுக்க இந்த தவறான முடிவுகள் எல்லாம் சரியாயிடுமா? இங்க பாரு, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, நீ சாதிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. எப்படிக்கா எப்படி நான் சாதிக்க முடியும், நான் கஷ்டப்பட்டு படிச்ச சர்டிஃபிகேட் தான் அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு போதும் யாரு சொன்னா உன் சர்டிஃபிகேட் பத்திரமா என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு இந்து வந்து சொன்னதும் சித்ரா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அக்கா என்னக்கா சொல்றீங்க, நிஜமா தான் சொல்றீங்களா? சத்தியமா தான் சொல்றேன். அன்னைக்கு நைட்டு முழுக்க காய வச்சு கஷ்டப்பட்டு கம்மெல்லாம் வாங்கி ஒட்டி வச்சிருக்கேன். அதனால சர்டிஃபிகேட் பத்திரமா என்கிட்டே இருக்கட்டும். உனக்கு எதுக்கும் தேவைன்னா சொல்லு, அதை கொடுக்குறேன். மேல் படிப்புக்கும் உனக்கு அதை உதவும், புரியுதா அப்படின்னதும் ரொம்ப நன்றி அக்கா அப்படின்னு சித்ரா கட்டி பிடிக்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உன்னை மாப்பிள்ளை தானே பார்க்க வராங்க, கல்யாணமா நடக்க போகுது. இல்ல இல்ல, அதுக்குள்ள எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்த வேண்டியது என்னோட கடமை. உன் அப்பாவே உன்னை படிக்க சொல்லுவாரு, போதுமா அப்படின்னதும் அக்கா இதெல்லாம் நடக்கிற காரியமா, கண்டிப்பா நடக்கும் சித்ரா, நம்பிக்கையோட இரு, அதனால இப்படி தவறான முடிவுகள் எடுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு அப்படின்னதும் சித்ராவும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. சரி இப்போ சமத்தான பொண்ணா ரெடி ஆயிட்டு வா சரியா அப்படின்னதும் சித்ராவும் சரின்னுட்டு ரெடி ஆகுறாங்க. ஆமா என்னாச்சு சித்ரா ரெடி ஆகுறாளா அப்படின்னதும் இன்னும் கொஞ்ச நேரத்தால சித்ரா வந்து ரெடி ஆயிடுவா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம கருணா வந்து யோசிக்கிறாங்க. அப்படி என்ன பேசி மயக்குனா அதுக்குள்ள அவ கூல் ஆயிட்டாளே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததும் கிருபா வந்து எல்லாரையும் உட்கார சொல்றாங்க. இந்த பக்கம் நம்ம கிருபா வந்து இங்க பாரு பொண்ணை கூட்டிட்டு வா அப்படின்னதும் நம்ம சித்ரா வந்து கூட்டிட்டு வராங்க. சித்ரா வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. என்னடி இந்த வாட்டி அழுது மூக்க சினிக்கிட்டு இருப்பேன்னு பார்த்தா இவ்வளோ ஹாப்பியா இருக்க அப்படின்னு. ஹாப்பியா இருக்காதாமா, இது வெறும் மாப்பிள்ளை தானே பாக்குறாங்க, கல்யாணம் நடக்க இல்லையே, எனக்கு நம்பிக்கை இருக்குமா, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னது. ஏண்டி எங்க இருந்தடி இவ்வளோ தைரியம் வந்துச்சு உனக்கு அப்படின்னு சித்ராவோட அம்மா கேக்குறாங்க. அதெல்லாம் அப்படித்தான், சரி வா மாப்பிள்ளைக்கு காஃபி கொடுக்கலாம் அப்படின்னுட்டு சித்ரா வந்து வெளியில வராங்க. அங்க பார்த்தோன்னா மாப்பிள்ளை வந்து பொண்ணை பார்த்ததோ எனக்கு பொண்ணு வந்து ரொம்ப பிடிச்சி போயிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆமா சமதி, எங்களுக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு, பொண்ணு படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, வீட்டோட பொண்ணாவே இருந்தா போதும் அப்படின்னதும் இப்படிப்பட்ட ஒரு வரம் வேணும்னு தான் நாங்க தேடி தேடி உங்களை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு திவாகர் வந்து சொல்றாங்க. சரி சமந்தி, எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா அப்படின்னதும் சித்ரா எதுவும் பேசாம இருக்காங்க. அவ அமைதியா இருக்கும் போதே தெரியல, அப்பா பேச்சே மீற மாட்டா, என் பொண்ணுக்கும் பிடிச்சிருக்குதான், சித்ரா உள்ள போ அப்படின்னதும் சித்ரா வந்து உள்ள போயிடுறாங்க. சரி சமந்தி, அப்போ இன்னைக்கே தட்டை மாத்திக்கலாம் அப்படின்னுட்டு அதுக்கப்புறமா பார்த்தோம்னா தட்டெல்லாம் வந்து மாத்திடுறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா சரி சம்மந்தி எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டே போங்க அப்படின்னுட்டு, ஏய் என்ன மாசம் மாசம்னு நின்றுட்டு இருக்க, எல்லாருக்கும் சாப்பாடு வை அப்படின்னு கிருபா வந்து இந்து கிட்ட சொன்னதும் இந்து வந்து எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாற்றுறாங்க. ஸோ எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்கு, ஆமா ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணீங்களா என்ன அப்படின்னு போதும் சேச்சே இல்லை எங்க வீட்டு வேலைக்காரி தான் சமைச்சா அப்படின்னதும் இந்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா சமைச்சது இந்து கிடையாது இல்லையா கருணா. அங்க பார்த்தோம்னா இந்த பாராட்டெல்லாம் எனக்கு தான் அப்படின்னு இந்து கிட்ட வந்து கருணா கண்ணு காமிக்கிறாங்க.
இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ முடிஞ்சிருது. ஸோ நம்ம கருணா வந்து பண்ணுறது எல்லாமே தனக்காகத்தான், தனக்கான உதவி தான்ங்கிற விஷயத்த இந்து வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கூடிய சீக்கிரமே இந்துக்கு கருணா மேல ஒரு நல்ல சிம்பத்தி வர வாய்ப்பு இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.